வாழ்க்கையில நிம்மதியா ஜெயிக்கணுமா? அப்போ இந்த ஆறு விஷயங்களை ரகசியமா வைங்க. யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஒன்னு, உங்க வருங்கால திட்டங்களை தம்பட்டம் அடிக்காம சத்தமில்லாம சாதிச்சு காட்டுங்க. ரெண்டு, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு வெளியே சொல்லாதீங்க. அது தேவையில்லாத பொறாமையை உண்டாக்கும். மூன்று, காதல் வாழ்க்கை. காதல் மற்றும் பர்சனல் விஷயங்களை வெளியே ஷேர் பண்ணா தேவையில்லாத அட்வைஸ் தான் வரும். அது உங்க உறவை ஸ்ட்ராங் ஆக்காது, பலவீனம் தான் ஆக்கும். நான்கு, அடுத்த கட்டம். நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு சர்ப்ரைஸா வைங்க. பிளான் மத்தவங்களுக்கு தெரிஞ்சா அதை கெடுக்கவே நிறைய பேர் வருவாங்க. ஐந்து, குடும்ப பிரச்சனைகள். வீட்டு சண்டையை வீதிக்கு கொண்டு வராதீங்க. அது உங்க நம்பிக்கையையும் குடும்ப மரியாதையையும் குறைக்கும். உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கோங்க. ஆறு, உங்க பலவீனம். எல்லாரும் நல்லது நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் உங்க பலவீனத்தை வச்சு உங்களையே காலி பண்ண பார்ப்பாங்க. சோ உஷார்.